நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி சட்டமன்ற தொகுதி உட்பட்ட ஆவியூர் என்கிற ஊருக்கு பக்கத்தில் கூடிய தனியார் கல்குவாரியில் நடந்த விபத்து ஒட்டுமொத்தமான நாட்டையும் அதிர்வுக்கு உள்ளாக்கி இருக்கிறது. அந்த வெடி வெடி விபத்துடைய காட்சிகளை பார்க்க முடிந்தது. அது ஏதோ இஸ்ரேல் போர்ல, இலங்கை போர்ல பயன்படுத்தின மிகப்பெரிய ஒரு ராட்சத குண்டு வெடித்தது போல அந்த இடமே ஒரு போர்க்களமாக காட்சியளிக்கிறது. இருபது கிலோமீட்டருக்கு அந்த வெடி விபத்தினுடைய தாக்கம் இருந்திருந்தா அந்த வெடி விபத்தில் நடைபெற்ற அந்த டாடா ஏஸ் வாகனத்துடைய ஒரு பீஸ், ஒரு சிங்கிள் பீஸ் கூட எந்த இடத்துல கிடக்குன்னு சொல்லி தேட முடியாத அளவுக்கு போயிருந்தா அங்க இருந்த அந்த நாலு பேருடைய நிலைமை என்னவா மாறி இருக்கும்னு நீங்க கற்பனை செய்து பார்த்துக் கொள்ளுங்கள். உள்ள நாலு பேர் இருந்திருக்காங்க. நாலு பேருடைய உடலும் ஒரு துண்டு கூட கிடைக்கல, செதறி போயிடுச்சு. பாகங்கள் செதறின பாகங்களை எடுத்து ஒரு பக்கம் போட்டிருக்காங்க. காலு தனியா, கை தனியா, அது காலா அது கையா உடலான்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு நான்கு பேரும் மிக மோசமான முறையில இறந்திருக்காங்க. விருதுநகர் மா மாவட்டம் திருச்சுழி சட்டமன்ற தொகுதி உட்பட்ட ஆவியூர் அப்படிங்கிற கிராமம், அதுக்கு பக்கத்துல உப்புளிக்குண்டு அப்படின்னு ஒரு பகுதி இருக்குது. அதுக்கு பக்கத்துல கடம்பங்குளம். இந்த கீழே உப்புளிக்குண்டுக்கும் கடம்பங்குளத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய குளத்துக்குள்ளதான் இந்த ஆர்எஸ்ஆர் அப்படிங்கிற கல்குவாரி அமைக்கப்பட்டிருக்குது. பக்கத்துல கூடிய ஆவியூரை சார்ந்த சேது என்பவர் தான் இந்த கல்குவாரி உரிமையாளர். இவர் திருநெல்வேலியை சார்ந்த ஸ்ரீதர் என்பவரோடு பார்ட்னர்ஷிப் போட்டு இந்த குவாரியை நடத்தி வர்றாரு. இந்த பகுதி முழுக்கவே அதிகமான கல்குவாரிகள் இருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த மக்கள் இந்த ஏரியாவே நாசமா போச்சு, மனிதர்கள் வாழக்கூடிய இடம் இல்லாம இட தகுதி இல்லாத இடமா மாறிடுச்சு. முழுக்க முழுக்க ஏரிகளை ஆக்கிரமித்து, குளங்களை ஆக்கிரமித்து, நீர்நிலைகளை மொத்தமாக ஆக்கிரமித்து கல்குவாரிங்கிற பேர்ல தனியார்கள் வந்து மொத்தமா வேட்டக்காட மாத்திட்டாங்க என்று இந்த கல்குவாரியை மூட சொல்லி தொடர்ச்சியா மக்கள் பல்வேறு இடங்களில் போராடி தான் வர்றாங்க. ஆனா இந்த ஆர்எஸ்ஆர் கல்குவாரியில ஏற்கனவே ஒரு லாரி விபத்து நடந்திருக்கிறது. லாரி விபத்து நடந்து அந்த கல்குவாரியை மூடுவதாக சொல்லி காவல்துறை வந்து ஒப்புதல் கொடுத்து ஒரு நாள் மட்டும் மூடிட்டு திறந்துட்டாங்க. அந்த அந்த லாரி விபத்துல ஒரு கால் வந்து இழந்து ஒரு பெண் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்றைக்கு காலையில இந்த குவாரிக்கான வெடிபொருட்களை ஏற்றிக்கொண்டு ஒரு டாடா ஏஸ் வாகனம் வந்திருக்கிறது. அந்த டாடா ஏஸ் வாகனத்திலிருந்து அந்த வெடிபொருட்களை எடுத்து கொண்டு போய் அந்த குடோன்ல வைக்க போறாங்க. சிசிடிவி காட்சிகள் நமக்கு தெள்ள தெளிவாக காட்டுது. அந்த உள்ள கொண்டு வைக்க போயிருக்காங்க. வைக்க போகும்போது அந்த டாடா ஏஸ்ல வெடிபிருந்த எடுக்கும் போது வெடிச்சுதான் சொல்றாங்க. இந்த இடத்துல வெடிச்சு நாலு பேரும் செதறி தூள் தூளா போயிருக்காங்க. டாடா ஏஸ் தூள் தூளா போயிருக்கிறது. இதனுடைய அதிர்வு எட்டு கிலோமீட்டருக்கு தள்ளி இருக்கக்கூடிய ஒரு டிவிஎஸ் நிறுவனம், மோட்டார் நிறுவனம், அந்த நிறுவனத்துடைய கண்ணாடிகள் உடைஞ்சு விழுந்துருக்குது. எட்டு கிலோமீட்டர் தூரம். அப்படின்னா இதனுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருந்திருக்கும் என்று நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. சுத்தி வத்தி இருக்கக்கூடிய இருபது கிராமங்கள்லையுமே பெரிய அதிர்வுகள் ஏற்படுத்துகிறது. அப்போ எவ்வளவு வெடிபொருட்களை கொண்டு வந்தாங்க? அனுமதிக்கப்பட்ட அளவுதான் வெடிபொருட்கள் வந்ததா, இல்லை அனுமதிக்கப்பட்ட அளவை தாண்டி வந்ததா அப்படிங்கிற கேள்வி பிறக்குது. இப்போ இதுவரைக்கும் இந்த மாதிரி கல்குவாரில் விபத்து நடந்துக்குது. ஒரு வெடி வைக்கும் போது இறந்து போயிருக்காங்க, கல்குவாரில் சறுக்கு விழுந்து இறந்து போயிருக்காங்க. திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி பக்கத்துல அடைமிதிப்பான் குளம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஆறு பேர் கல்குவாரில் சறுக்கி விழுந்து இறந்து போனாங்க. அதுக்கு பிறகு ஐம்பத்தோரு கல்குவாரிகள் அந்த திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அவர்களால் இழுத்து மூடப்பட்டு சீல் வைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் ஞான திரவியம் அப்பாவு இவங்க இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்தி எழுநூறு கோடி ரூபாய் முறைகேடு செய்து அந்த ஐம்பத்தோரு கல்குவாரிகளும் திறந்ததாக அறப்போர் என்ற இயக்கம் வந்து தெல்ல தெளிவாக ஆய்வுகள் நிகழ்த்தி புள்ளி விவரத்தோடு வெளியிட்டாங்க. ஆனால் எந்த நடவடிக்கையும் இல்லை. இப்படி தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு விபத்து நடந்துக்கிறது. ஆனா இவ்வளவு பெரிய வெடிபொருள் விபத்து இதுவரைக்கும் நடக்கல.
அங்கிட்டு உள்ள வண்டி தான் எடுத்துருக்காங்க. கேமரா கொஞ்சம்.
உழைப்பவனுடைய வேர்வை காய்வதற்கு முன்பு அவனுடைய கூலியை கொடுத்துவிடு என்று உழைப்பாளர்களை கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த உழைப்பாளர் தினத்துல உழைக்க போன கல்குவாரிக்கு வேலைக்கு போன நாலு பேரு வெடிபொருள் விபத்தால் இறந்து போயிருக்காங்க. அவருடைய குடும்பத்தாருக்கு யார் பதில் சொல்வது? இந்த வெடிபொருள் வைத்து இறந்து போன காரணமாக இருந்த இந்த கல்குவாரியுடைய உரிமையாளர் சேது பதில் சொல்வாரா? ஸ்ரீதர் பதில் சொல்வாரா? இல்லை இதுக்கு அனுமதி கொடுத்த அதிகாரிகள் பதில் சொல்வாங்களா? இல்ல அந்த அந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் தங்கம் தென்னரசு பதில் சொல்வாரா? இல்ல தமிழ்நாடு முழுக்க கல்குவாரியில தொடர்ந்து வேட்டைக்கு விட்டிருக்கிற நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் பதில் சொல்வாரா? இல்ல கல்குவாரி ஓனர்களோடு கொஞ்சி குழாவி கொண்டிருக்கிற மணல் ராமச்சந்திரன், மணல் கரிகாலன், ரத்தினத்தோடு கொஞ்சி குழாவி கொண்டிருக்கிற துரைமுருகன் மகன் கதிரானந்த் பதில் சொல்வாரா? யார் பதில் சொல்வது? இல்ல தமிழ்நாடு முதலமைச்சர் பதில் சொல்வாரா? அனுமதிக்கப்பட்ட அளவை விட வெடிமருந்து போனனால்தான் இந்த விபத்து நடந்துக்கிறது அந்த பகுதி மக்கள் சந்தேகத்துடைய கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதே போல இந்த குவாரியே அனுமதியை மீறி கற்களை வெட்டி கொண்டிருக்காங்க, பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபடுறாங்க என்று இந்த குவாரி மீது பல்வேறு புகார்கள் எழுந்திருக்கிறது. குவாரிக்கான முறையான லைசன்ஸ் இருக்குதாங்கிற கேள்வி கூட எழுந்திருக்கிறது. அப்படிப்பட்ட குவாரிகளுக்கு அனுமதி கொடுத்து இந்த நாலு பேருடைய உயிரை இன்னைக்கு போக்க வச்சிருக்கிறது இந்த கேடுகட்ட கேவலப்பட்ட நிர்வாகம். இந்த விபத்தை நேர்ல பார்த்தவர் ஒருத்தர்ட்ட அழைச்சி பேசும்போது அவர் சொல்றாரு, விபத்து முடிந்த பிறகு உள்ள போய் பார்க்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணோம், ஆனா காவல்துறை அனுமதிக்கல. காவல்துறை ஏன் அனு ஏன் சார் நாங்கள் பாட்டு வரும் கேட்டு காவல்துறை நீ உள்ள போகாதீங்க, போனா உங்களால தாங்க முடியாது, அந்த அளவுக்கு கொடூரமான முறையில அவங்க சிதறி கிடக்குது, பார்க்க முடியாது, உள்ள போனா அந்த மனநிலையே உங்களுக்கு வராது, உள்ள பார்க்க முடியாதுங்களுக்கு அந்த அளவுக்கு அவங்களுடைய உடல் வந்து சிதறி போயிருக்குது. அந்த புகைப்படத்தை என்னால் பார்க்க முடியல, புகைப்படத்தை வந்து காட்டக்கூட முடியல. அவ்வளவு மோசமாக, அவ்வளவு தூள் தூளா போயிருக்காங்க. அது அது வந்து ஒரு உடலா இல்லை அது கறிக்கட்டையா அது என்னன்னே கண்டுபிடிக்க முடியல. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய விபத்து நிகழ்ந்திருக்கிறது. இதற்கு ஆர்டிஓ வந்துட்டாரு, ஆர்ஐ வந்துட்டாரு, துணை கலெக்டர் வந்துட்டாரு, சப் கலெக்டர் வந்துட்டாரு, கலெக்டர் வராங்க, நாங்கள் நிரந்தரமாக மூடுறோன்னு கோரிக்கை வைக்கிறாங்க. இப்படித்தான் ஒவ்வொரு முறையும் சொல்றாங்க. ஆனால் உண்மையில் நீங்கள் இதில் என்ன பண்ணணும்? சம்பந்தப்பட்ட அந்த குவாரியுடைய உரிமையாளர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்து அவர்களை கைது செய்யணும். இப்போ ஒரு டாடா ஏஸ் வந்து உள்ள நிற்குது, டாடா ஏஸ் வந்து பொருட்களை இறக்க பார்க்குறாங்க, வெடிக்குது. சரி, இதில் நாலு பேர் இறந்து போயிட்டாங்க. இதே சாலையில் நடந்திருந்தா, ஒரு ஊருக்குள்ள இந்த வெடிபொருளை கொண்டு வரும்போது நடந்திருந்தா, குடியிருப்பு பகுதிகளில் வெடிபொருளை கொண்டு வரும்போது நடந்திருந்தா, வெடிக்கக்கூடிய தன்மை கொண்ட பொருளாக இருந்ததுன்னா நீங்கள் எவ்வளவு பாதுகாப்பாக கொண்டு வந்திருக்கணும், எவ்வளவு பாதுகாப்பான வண்டியில கொண்டு வந்திருக்கணும், எவ்வளவு பாதுகாப்பு உபகரணங்களை பயன்படுத்திக்கணும். எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாமல் நீங்கள் வெட்ட வெ வெளி வெயிலில் வெயிலில் சாதாரணமாக சிசிடிவியே வெடிக்குதுன்றாங்க தேர்தல் ஆணையம். ஈரோட்டில் வெடிக்குது, ஊட்டியில் வெடிக்குதுன்றாங்க. சிசிடிவியே வெடிக்கும் போது வெடிபொருள் வெடிக்காதா? இது ஒரு விபத்தாக இருந்தாலும் கூட எந்த முன்னெச்சரிக்கையும் இதில் இல்லை அப்படின்னு தெரிய வருது. அனுமதிக்கப்பட்ட அளவை கூட அதிகமாக இருந்தாங்க நான் பார்க்கும்போது அப்படி போகுது. ஒரு பெரிய போர்ல பெரிய ஒரு குண்டை போட்டா ஹிரோஷிமா நாகசாகியுடைய வெடிபொருள் வெடிச்சு வெடிச்சு செதற மாதிரி அப்படி தெரியுது. மண்ணுக்குன்னா அள்ளிட்டு வெளியே வருது. இருபது கிலோமீட்டருக்கு அதிர்வுகள் இருந்திருக்கணும்னா எவ்வளவு சத்தத்தோட வெடிச்சுக்குங்கிறத நம்மளால உணர முடிகிறது. எவனோ ஒரு முதலாளி சம்பாதிக்க, எவனோ ஒரு சட்டமன்ற உறுப்பினர் சாப்பிட, எவனோ அமைச்சருக்கு காசு போக, யாரோ ஒரு அம புரோக்கர்களும் தரகர்களும் கல்குவாரி முதலாளிகளும் வாழ்வதற்கு சாதாரண அப்பாவி மக்கள் சாவறான். முதலாளி சாகலையே, அங்க அனுமதி கொடுத்த தாசில்தாரோ இல்லை வந்து சப் கலெக்டரோ கலெக்டரோ சாகலையே, இல்லை காவல்துறை பெருமக்கள் சாகலையே, இல்லை வந்து அமைச்சர் பெருமக்கள் சாகலையே. சாகிற பூரா கூலிகள், அப்பாவிகள், ஏழைகள், அன்றாடங்காட்சிகள், கேள்வி கேள்வி கேட்க கூட நாதியற்ற குரலற்ற மக்கள். இன்னைக்கு என்ன சொல்லுவாங்க? நாங்கள் இழப்பீடு தர்றோம். எவ்வளவு கொடுப்ப? பத்து லட்சம் இல்லை அது அஞ்சு லட்சம் கொடுத்து அந்த குடும்பம் வாழ்ந்துருமா? அந்த அந்த பத்து லட்சத்தை வச்சு செல்வ செழிப்பை வாழ்ந்து பல தலைமுறையை கழிச்சிருமா? அந்த குடும்பத்திற்கு ஒத்த மனுஷனாக ரெண்டு அந்த தலைமுறையை வழிநடத்த வேண்டியவர்கள் இறந்து போனார்கள். நாலு பேருமே திருநெல்வேலியை சார்ந்தவங்கன்னு சொல்றாங்க, நாலு பேருமே சொந்தக்காரங்கன்னு சொல்றாங்க. அந்த கல்குவாரி ஓனருக்கும் அவங்களுக்குமே வந்து தூரத்து சொந்தக்காரங்க தான், அதனால வேலைக்கு கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க. ஒரு ஒரு திருநெல்வேலி முதலாளி, ஒரு ஸ்ரீவில்லிபுத்தூர் முதலாளி அவருடைய சொந்தக்காரங்களை கொண்டு சொல்றாங்க. எல்லாமே ஏழை எளிய மக்கள் தான். பெரிய பணக்காரங்க. கல்குவாரிக்கு யார் வேலைக்கு போவா? விட்டா மிராசா வேலைக்கு போவாரு. அப்போ அந்த திருச்சுழி பகுதியில் வேலை பார்க்க ஆள் கிடைக்காம திருநெல்வேலியிலேருந்து கூட்டு போயிருக்காங்க. கூட்டு போனவங்க இன்னைக்கு இறந்து போயிருக்காங்க. அவங்களுக்கு இந்த அஞ்சு லட்சம் ரெண்டு லட்சம் கொடுத்து ஏமாற்றாமல் அவங்களுக்கான சரியான நிவாரணத்தை கொடுக்க வேண்டும். அதே போல சரியான நீதியை கொடுக்க வேண்டும். இது போல இன்னொரு விபத்து தமிழ்நாட்டை வேற எங்கேயும் நடக்காத அளவுக்காக இவங்களுக்கு முறையான நீதி வழங்கப்படணும். இந்த கல்குவாரி உரிமையாளர்கள் ரெண்டு பேரும், ஸ்ரீதர் சேது ரெண்டு பேரும் கைது செய்யப்பட வேண்டும். அதே போல இந்த கல்குவாரி உடனடியாக இழுத்து மூடப்பட வேண்டும். இதுபோல இருக்கக்கூடிய மற்ற கல்குவாரிகள் உடனடியாக ஆய்வு செய்யப்பட வேண்டும். தமிழ்நாடு முழுமைக்கக்கூடிய இந்த கல்குவாரியில் வெடிபொருட்கள் சரியாக பயன்படுத்தப்படுகிறதா, இல்லை வந்து அளவுக்கு அதிகமாக பயன்படுத்துறாங்களா, அளவு அதிகமாக தோன்றா, ஒரு ஒரு கட்டத்துக்கு மேல தோன்றதுக்கு தான் வெடிபொருட்கள் தேவை. அதுவும் அதிகமான வெடிபொருட்களை கொண்டு போகும்போது அப்ப ரொம்ப நீ ஆழமா தோன்றாங்கிறத புரிந்து கொள்ள முடிகிறது. அப்ப அது முழுமையாக பரிசோதிக்கப்பட வேண்டும். நாலு உயிர் போயிடுச்சியா, இனிமையாவது நடவடிக்கை எடுங்க. இறந்து போனவர்களுக்கு பாதிப்பு வழங்குறது ஒரு பக்கம் அப்படின்னா, இந்த கல்குவாரி விபத்தால் பக்கத்தினுடைய கிராமங்கள் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த கிராமங்களில் இது போல எதுவும் ஆபத்து நடந்துக்கிறதா, இல்ல கடைகள் எதுவும் பாதிக்கப்பட்டிருக்கிறதா? இன்னொன்னு, அந்த வெடிபொருள்கள் எல்லாமே வெடிக்கலன்னு சொல்றாங்க. ஒரு குறிப்பிட்ட பகுதி வெடிச்சு மற்ற பொருள்லாம் தூக்கி வீசப்பட்டுருச்சான். ஒரு ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துக்கு தூக்கி வீசப்பட்டிருக்கிறது. அதுல அந்த அந்த கல்குவாரி சுத்தி யாருமே ஆடு மாடு மேய்க்க போகக்கூடாது, சுத்தி பார்க்க போகக்கூடாது, அது அங்கே யாருமே போகக்கூடாதுன்னு சொல்லி காவல்துறை அழுத்தம் கொடுக்குறாங்க. அப்படின்னா வெடிக்காத பொருட்கள் கிடக்கிறது, அது உடனடியாக முழுமையாக எடுக்கப்படணும். நீங்க வழக்கம் போல வந்துட்டு தீயணைப்புத்துறை உங்க காவல்துறை கொண்டு வந்துட்டு அந்த இடத்த மட்டும் சுத்தப்படுத்திட்டு உடனே கூட்டி போயிடுவாங்க. அது முழுமையாக சுத்தப்படுத்தப்படணும். முழுமையாக வந்து கண்காணிப்பு செய்யப்பட்டு அதுல வேற யாரும் பாதிக்கப்பட்டிருக்காங்களா என்பதையும் கண்டறிந்து அவங்களுக்கான நிவாரணம் நீதியும் சரியாக வழங்கப்பட வேண்டும். இதை வச்சாவது தமிழ்நாடு முழுமைக்கு இருக்கக்கூடிய கல்குவாரிகளை நெறிப்படுத்துங்க. சங்கரன்கோயில் பக்கத்துல டிடிவி அப்படின்னு ஒரு கல்குவாரி ஒரு ஒட்டுமொத்தமான மலையை ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறான். மலைங்கிறது யாருக்கு சொந்தம்? ஒரு பூமிக்கு கீழே ஒரு சின்ன சொம்பு கிடைச்சா கூட அது அரசாங்கத்துக்கு சொந்தம், அது வந்து அகழாய்வு நடத்தணும் அப்படின்னு சொல்றீங்க, கொண்டு போய் கொடுத்துறேன்னு சொல்றீங்க, காவல்துறை கொடுத்துறேன்னு சொல்றீங்க, இல்லைன்னா வழக்கு போட்டுருவாங்க. ஒரு சின்ன சொம்பு கிடைச்சா கூட அது அரசுக்கு சொந்தம்னா இவ்வளவு பெரிய மலை யாருக்கு சொந்தம்? ஒரு மலையை ஒருத்தன் வேலி போட்டு தடுத்து உள்ளுக்குள்ள கல்குவாரி வச்சு கல்லை வெட்டிக்கிட்டு இருக்கான். டிடிவின்னு ராஜபாளையத்தை சார்ந்த ஒரு முதலாளி சங்கரன்கோயில் பக்கத்துல. இதை போய் பார்வையிடுவதற்கு போன அண்ணன் சீமான் உள்ளிட்ட நாம் தமிழர் கட்சிக்காரங்களை உள்ள விடாம எங்கள் மீது, அண்ணன் சீமான் மீது, என் மீது, இசை மதிவாணன் மீது, எல்லார் மேலையும் சங்கரன்கோயில் காவல்துறை வழக்கு பதிவு செய்தது. ஆனா அந்த கல்லை வெட்டி அந்த களவாணி பைய கொண்டு போயிட்டு இருக்கான். இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. அவன் உள்ள உண்மையிலே கல்லு தான் வெட்டுறானா, இல்ல கிரானைட் வெட்டுறானா, இல்ல மார்பிள்ஸ் வெட்டுறானா, இல்ல வேற எதுவும் கடத்திக்கிட்டு இருக்கானா, வேற எதுவும் வியாபாரம் பார்க்கறானா, இல்லீகலா பெரிய கேஜிஎஃப் ராக்கி மாதிரி உட்காந்து வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்படி தமிழ்நாடு முழுமைக்கும் பல பேர் இந்த கல்குவாரிங்கிற பேர்ல இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் ஈடுபடுறான். இந்த கல்குவாரி முதலாளிகள் உண்மையிலேயே தமிழ் சமூகத்திற்கு மட்டும் இல்லாமல் இந்த இனத்திற்கும் இந்த நிலத்திற்கும் இந்த இனத்துக்கும் எல்லாத்துக்குமே பேராபத்து. இதை இந்த நாலு பேருடைய மரணத்துக்கு பிறகாவது அரசும் சமூக ஆர்வலர்களும் நீதிமன்றங்களும் நெறிப்படுத்த வேண்டும்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.